இப்பதிவினை பார்க்கும் தங்களுக்கு இனிய வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது ரேசன் அரிசி சர்க்கரை நோய்க்கு நல்லதா என்பது பற்றித்தான். சர்க்கரை நோய் வந்தால் ரேசன் அரிசி சாப்பிடுங்கள் என சொல்ல கேட்டிருப்போம். ஏன் அவ்வாறு சொல்லப்படுகிறது? உண்மையிலேயே ரேசன் அரிசியில் அவ்வளவு சத்துக்கள் உள்ளதா? ரேசன் அரிசி சாப்பிட சர்க்கரை நோய் குறைகிறதா என பார்ப்போம். ரேசன் அரிசி என்றால் என்ன? ரேசன் அரிசி என்பது அரசு பொது விநியோக திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் அரிசிதான். இது விவசாயிகளிடமிருந்து அரசாங்கமே கொள்முதல் செய்து இருப்பு வைத்திருந்து மக்களுக்கு வழங்குகிறது. ரேசன் அரிசி எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? ரேசன் அரிசிக்கு தயார் செய்யப்படும் நெல்லை ஊற வைத்து பின் வேக வைப்பார்கள். இதனால் தவிட்டில் உள்ள சத்துக்கள் அரிசிக்கு சென்றுவிடும். ரேசன் அரிசி 2 வருடங்களுக்கு பின் பயன்படுத்தப்படுகிறது. இதனால் அரிசியின் தரம் உயரும். வீடுகளில் கேள்விப்பட்டிருப்போம், பழைய அரிசி நல்லது என்று. ரேசன் அரிசி பாலிஷ் செய்யப்படுவதில்லை. இதனால் சத்துக்கள் முழுவதும் கிடைக்கிறது. ரேசன் அரிசியை சுத்தம் செய்வது எப்படி? ரேசன் அரிசியை தவிர்க்க காரணம் அதன் வாடைதான். அரிசியை வாங்கியதுமே நன்றாக சலித்து அதிலுள்ள தூசு உமிகளை நீக்கிவிட வேண்டும். சமைப்பதற்கு முன்பு ரேசன் அரிசியை சுடுதண்ணீரில் சிறிதளவு உப்பு சேர்த்து களைந்தால் அதிலுள்ள வாடை நீங்கிவிடும். அதன் பின் சமைத்து சாப்பிடலாம். பழைய அரிசி ஏன் சிறந்தது? பழைய அரிசி என்பது ஒரு வருடத்திற்கு மேற்பட்டது ஆகும். இது ஒரு வருடத்திற்கு மேல் பாதுகாக்கப்பட்டது. இதனால் அரிசியில் நீர்ச்சத்து குறைந்து உலர்ந்துவிடும். அரிசி நீண்ட நாட்கள் பாதுகாப்பாக வைக்கும்போது வெப்பம் அதிகமாகி அரிசியில் உள்ள நீர்த்தன்மை குறைந்து அரிசி கெட்டியாகிவிடும். இதனால் ருசி கூடும், எளிதில் கெடாது, சத்துக்கள் அதிகரிக்கும், சோறு குழையாது. இந்த அரிசியை சமைக்கும்போது பிசுபிசுப்பு தன்மையும் குறைந்துவிடும். சமைக்கும்போது சாதம் குழையாது. அடுத்த காரணம், புதிய அரிசியில் ஆல்பா அமிலேஸ் எனும் என்சைம் அதிகமாக இருக்கும். எனவே பழைய அரிசியே சிறந்தது.
ரேசன் அரிசியின் சிறப்புகள். ரேசன் அரிசி உடலுக்கு நல்லது, செரிமான பிரச்சனை இருக்காது, தினமும் சாப்பிட உடல் எடை அதிகரிக்கும். ரேசன் அரிசி சாப்பிடுவதால் நீண்ட நேரம் பசி எடுக்காது, கொஞ்சமாக சாப்பிட்டாலும் வயிறு நிறைந்தது போல் இருக்கும், கெட்டு போகாது. ரேசன் அரிசி பழையது மற்றும் 2 முறை வேக வைப்பதால் சுவை மற்றும் ஊட்டச்சத்துக்கள் அதிகம் இருக்கும். நாம் தினமும் பயன்படுத்தும் அரிசி நன்கு பாலிஷ் செய்யப்பட்டு வெள்ளையான பின்பு நாம் பயன்படுத்துகிறோம். இதனால் அரிசியில் உள்ள அனைத்து சத்துக்களும் வெளியேறிவிடுகிறது. ஆனால் ரேசன் அரிசி பாலிஷ் செய்யப்படுவதில்லை மற்றும் பழையது. அதனால் அனைத்து சத்துக்களும் அடங்கி உள்ளதால் குடல்களின் இயக்கம் மேம்பட்டு செரிமானம் நன்கு நடைபெற்று மலச்சிக்கல் இல்லாமலும் இருக்கும். இதனால் உடலின் வளர்சிதை மாற்றத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். எனவே சர்க்கரையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரேசன் அரிசி சிறந்தது என சொல்லப்படுகிறது. இதுவரை ரேசன் அரிசி பற்றிய தகவல்களை தெரிந்து கொண்டோம். எனவே நாமும் பாலிஷ் செய்யப்படாத அரிசிகளை எடுத்து நலமுடன் வாழ்வோம். தொடர்ந்து நமது பதிவுகளை கண்டுவரும் தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தாருக்கும் நலமுடன் வாழ வாழ்த்துகிறோம். வாழ்க நலமுடன்.